Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனத்தில் மக்கள் வெளியேற மறுப்பு, வாழ்வா சாவா, இனி இஸ்ரேலினுடைய கருத்தை ஏற்க மாட்டோம். இஸ்ரேலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டம், போரை நிறுத்துக, மக்கள் பெரிதா பாதுகாப்பு சபை பெரிதா என்று கடும் சீற்றம். ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிரான கருத்து, தேவையற்ற நாடக பிரதியை இழுத்து மூடுங்கள் என்று கூறியிருக்கின்றது. காசாவில் 100வது சிறுபிள்ளையும் பரிதாப பட்டினி மரணத்தை தழுவியது. இஸ்ரேலினுடைய 5 அம்ச திட்டங்கள் ஹமாஸ் அமைப்பிற்கு மரண தண்டனை கொடுப்பது போன்றது தானே அல்லாமல் அதில் வாழ்வதற்குரிய எந்த அம்சங்களையும் காண முடியவில்லை. பாலஸ்தீனத்தில் கடந்த 24 மணி நேரங்களில் நடைபெற்றிருக்கின்ற அதிமுக்கியமான செய்திகளின் தொகுப்பு. பாலஸ்தீன மக்கள் இறுதியான ஒரு குரலுக்கு வந்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் காசா சிட்டியில் இருந்து சுமார் 1 மில்லியன் பேர் வரை அங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் இனிமேல் இஸ்ரேலின் பேச்சை கேட்டு வெளியே செல்ல தயாரில்லை, வாழ்வா சாவா இங்கேயே இருந்து அதை சந்திக்கின்றோம் என்று மக்களின் கடைசி குரல் வெளியாகி இருக்கின்றது. மக்களா இல்லை அமெரிக்கா இஸ்ரேல் எழுதிய நிகழ்ச்சி திட்டமா, எது முக்கியம் என்று கேள்வி. மரணிப்பதை விட எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த போர் 2023 அக்டோபர் 7 ஆரம்பித்ததில் இருந்து இன்று வரை 7 தடவைகள் அங்கும் இங்குமாக நாங்கள் ஓடியிருக்கின்றோம். இதற்கு மேல் எங்களால் ஓட முடியாது. இனி இங்கிருந்து ஓடுவதை விட நமக்கு மரணம் மேல் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் எதற்காக இடம்பெயர வேண்டும்? எங்களை இடம்பெயர சொல்வதற்கு நீங்கள் யார் என்று இஸ்ரேலை பார்த்து இப்பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள். எங்களை இடம்பெயர சொல்வதற்கு உங்களிடம் என்ன மனித நியாயம் இருக்கின்றது என்பது அவர்களுடைய கேள்வி. உங்களிடம் நீதியோ மனித தன்மையோ இல்லை. உங்கள் கையில் இருப்பது சித்திரவதை, பட்டினி மரணம் என்று சுமக்க முடியாத வலிகளை மக்கள் மீது சுமத்தி உங்களுடைய நோக்கத்திற்காக இந்த அநீதியை செய்கின்றீர்கள். நீங்கள் செய்த அத்தனை அநீதிகளையும் நாங்கள் சுமந்து சுமந்து சுமக்க முடியாத இடத்திற்கு இப்பொழுது வந்துவிட்டோம். உங்களிடம் மக்களை வாழ வைக்கும் திட்டம் ஏதாவது இருக்குமா என்றும் நாங்கள் தேடி தேடி களைத்து விட்டோம். உங்களிடம் அது இல்லை என்பதை தீர்க்கமாக கண்டுவிட்டோம். உங்களிடம் இருப்பது மரண ஆயுதம் மட்டும்தான், நாம் மரணிக்க தயார் என்று அகமது ஹிர்ஸ் என்பவர் கூறிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. இதை கேட்டு நெஞ்சம் பதைபதைத்த இஸ்லாமிய உலகு தாங்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலை எதிர்க்க வேண்டும் என்ற குரலை பதிவு செய்திருக்கின்றது. இதில் ஏதோ ஒரு முடிவு வரும் என்று காத்திருந்து காத்திருந்து இவர்களிடம் முடிவு இல்லை என்பதை நாங்கள் அறிந்த தருணமாக இருக்கின்றது. எமக்கு வேறு வழியில்லை என்று எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கன் பிடன் சொன்ன கருத்து வெளியாகி இருக்கின்றது. துருக்கி, எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளும் இணைந்து காசாவில் நடப்பது மனித படுகொலைதானே அல்லாமல் வேறொன்று அல்ல. இஸ்ரேலினுடைய கொள்கை அங்கு ஓர் அமைதியை ஏற்படுத்துவதாக இல்லை. ஒன்று பாலஸ்தீனரை அழிப்பது, இரண்டு அவர்களுடைய நிலத்தை சூறையாடுவது. இதை தவிர அவர்களிடம் வேறு எந்த திட்டமும் இல்லை. இதனால் நாம் அவர்களை ஒன்றிணைந்து எதிர்ப்பதற்கு இதைவிட வேறு நியாயங்கள் எதுவும் தேவையில்லை என்பது இஸ்லாமிய உலகின் கருத்தாக இருக்கின்றது. இதேவேளை வாயை திறந்தால் உக்ரைனில் ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கின்ற போர் தொடர்பான விமர்சனங்கள் வரும் என்று அஞ்சியிருந்த ரஷ்யா கூட இப்பொழுது வாயை திறந்திருக்கின்றது. இஸ்ரேல் முன்னர் நடத்திய நாடக பிரதி முடிந்துவிட்டது. இந்த பிரதியை முடியுங்கள், வேண்டாம் இன்னொரு பிரதியை எழுதி மனித பேரவலத்தை ஏற்படுத்தாதீர்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், ஏன் செய்கின்றீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்ற கருத்தை ரஷ்யா பதிவிட்டிருக்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்த அந்த தாக்குதல் தொடர்பான நியாயங்களை மறைக்க கவன திசை திருப்பலுக்காக வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட ஒரு போர் இது என்று ரஷ்யா கருதுவது ரஷ்யாவினுடைய குரலில் தெரிகின்றது. இல்லாவிட்டால் அமெரிக்கா இஸ்ரேல் போர் திட்டம் ஒரு நாடக பிரதி என்று ரஷ்யா கூறியிருக்காது. மேலும் இஸ்ரேலினுடைய 5 அம்ச திட்டத்தை முன்வைத்து இந்த போரை தொடங்க இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு முற்றாக ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும், இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். ஆனால் காசாவிற்கு பாதுகாப்பு உறுதி கிடையாது. புதிய ஆட்சி வர வேண்டும், அது பாலஸ்தீனத்தினுடைய பழைய ஆட்சிகளோடு தொடர்பு கொண்டு இருத்தல் கூடாது. இஸ்ரேலிய கைதிகள் அனைவரும் விடுதலையாக வேண்டும். இராணுவ சூனிய பிரதேசமாக காசா மாற வேண்டும். இந்த 5 அம்ச திட்டங்களையும் இஸ்ரேலினுடைய போர்க்கால சபை நிறைவேற்றி இருக்கின்றது. சரி, இதில் எங்காவது ஒரு இடத்தில் பாலஸ்தீனர்களுடைய எதிர்காலம் என்ன என்பதை பற்றி இஸ்ரேல் சிந்தித்திருக்கின்றதா என்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். இதில் அதற்கான எந்த பதிலும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை எதற்காக பாலஸ்தீனர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஹமாஸ் அமைப்பினுடைய வாதமாக இருக்கின்றது. அதேபோல அரபு நாடுகள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தனிநபர் தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து 5 ஆண்டு காலம் காசாவை அபிவிருத்தி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்ற திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்திருக்கின்றது. இஸ்ரேலின் திட்டம் என்பது ஹமாஸை 2 வழிகளினாலும் அழிக்கும் நோக்கம் கொண்டது. முதலாவது, போரை நடத்தி ஹமாஸை முற்றாகவே துடைத்தறிவோம் என்பது ஒரு திட்டம்.
ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைத்து வெளியேற வேண்டும் என்பது இரண்டாவது திட்டம். இஸ்ரேலிடமிருந்து காசாவை காப்பாற்ற வேண்டும் என்று ஆயுதம் தூக்கிய அவர்கள் ஆயுதங்களை கைவிட்டு செல்வதன் மூலமாக எதை காண முடியும்? அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டு வெளியேறுவதும் மரணிப்பதும் ஒன்றுதான். எனவே எந்த வழியால் சென்றாலும் மரணம் ஒன்றை தவிர ஹமாஸ் அமைப்பிற்கு வேறு இடம் இல்லாமல் இரண்டு பக்க கதவுகளையும் அடைத்திருக்கின்றார்கள். ஆகவே ஹமாஸை பொறுத்த வரையில் தொடர்ந்து போரை நடத்துவதை தவிர அவர்களுக்கு மாற்று வழி இல்லாத ஒரு சூழ்நிலையை இஸ்ரேலினுடைய வியூகங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. மறுபுறம் பாலஸ்தீன மக்கள் அனைவரையும் ஒன்றாக தூக்கி சோமாலிலாந்து என்கின்ற இடத்திற்கு கொண்டு வாருங்கள் என்று அந்த இடம் கேட்டிருக்கின்றது. சோமாலியா இரண்டாக பிளவுபட்டிருக்கின்றது. சோமாலிலாந்து என்கின்ற பகுதியை தனிநாடாக அங்கீகரித்தால் தாங்கள் பாலஸ்தீன மக்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று சோமாலிலாந்து பிரதேசத்தை சேர்ந்த தலைமைகள் கேட்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு பதில் கொடுக்காமல் சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் லண்டனில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் மிக மோசமாக இருந்தன. 150 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவித்தால் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவிலும் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. நேற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் மிக முக்கியமானவை. போரை நடத்த வேண்டுமென்ற இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபை மக்களினுடைய கருத்தை விட பெரியது ஒன்று கிடையாது. எனவே யுத்த முன்னெடுப்பை உடன் நிறுத்துங்கள். பணைய கைதிகள் மரணிப்பார்களாக இருந்தால் நெட்டன்யாகுதான் நேரடியாக பொறுப்பு என்பதனால் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் நேரடியாக அவருக்கு இந்த அதிருப்தியை தெரிவிக்கின்றது. இதையெல்லாம் மீறி அவர் எல்லாவற்றையும் நாசம் செய்வாராக இருந்தால் அடுத்த தேர்தலில் அவர் ஆட்சிக்கே வர முடியாதவாறு வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்து அவருடைய அரசியல் வரலாற்றை முடித்து விடுவோம் என்று அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறினார்கள். மேலும் மரண தண்டனை என்பது தீர்வல்ல, டொனால்ட் ட்ரம்ப் இதில் கவனம் எடுக்க வேண்டும். உலகத்தில் மரண தண்டனைகளை வழங்குவதனால் சரியானதொரு தீர்வை எட்டி தொட்டவர்கள் எவருமே கிடையாது என்பதை புரிந்து கொண்டு இந்த மரண போரை நிறுத்துங்கள் என்றும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். காசாவில் பட்டினி மரணங்கள் உச்சமடைந்து செல்லுகின்றது. கடந்த 24 மணி நேரங்களில் 5 பேர் மரணித்திருக்கின்றார்கள். இதில் 2 சிறார்களாகும். இதுவரை 100 சிறார்கள் உணவின்மையால் மரணமடைந்திருக்கின்றார்கள் பட்டினியில் என்று அல் ஜசீரா தெரிவிக்கின்றது. பட்டினி மரணம் 217 தொட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்தின்படி 12,000 சிறு பிள்ளைகள் பட்டினியில் கிடக்கின்றார்கள் என்று கூறுகின்றது. அதேவேளை குடிப்பதற்கு கூட நீர் இல்லை என்றும் தொடர்ந்து குண்டுகளை வீசிய காரணத்தினால் தரை அமிலத்தினாலும் ரசாயனத்தினாலும் பழுதடைந்து குடிநீர் அங்கு பழுதடைந்த நீராக இருக்கின்றது. உலக நாடுகள் வைத்த கடல் நீரை நன்னீராக மாற்றி குடிக்கின்ற இரண்டொரு இயந்திரங்கள் தான் இப்பொழுது குடிநீரை வழங்கி கொண்டிருக்கின்றன. இதுதான் காசாவினுடைய நிலை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.